ரிஷபராசி நேயர்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு எல்லாருமே சொல்லியிருக்கிறோம். உங்க லக்கணத்தை பாருங்க, உங்களுடைய ராசி ரிஷபராசி, உங்க லக்கணத்தை பாருங்க, லக்கண அதிபதியை பாருங்க, ராசியை பாருங்க, ராசி அதிபதியை பாருங்க, சாரத்தை பாருங்க, கேந்திராதிபதியை பாருங்க, பணபரத்தை பாருங்க, அட்டமாதிபதி தோஷமா இல்ல சாரமா, எல்லாத்தையும் கணித்து உங்க தசா புத்தி அந்தரம் சூட்சமத்தை பாருங்க. அப்படி பார்த்து கொண்டால் ரிஷபராசி நேயர்களுக்கு உங்க தசா புத்தி மட்டும் சப்போர்ட்டா இருந்துச்சு, புதிய தொழில் ஆரம்பிங்க, விட்டுறாதீங்க. வியாபாரம் ஆரம்பிங்க, விட்டுறாதீங்க. ஜவுளி தொழில் ஆரம்பிங்க, இனிப்பு சம்பந்தப்பட்டதை ஆரம்பிங்க, பெண்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழிலும் ஆரம்பிங்க. மீடியாக்களை போங்க, நாடகம், நாட்டியம், பாட்டு, இசை எல்லாமே உண்டுங்க. மீடியாக்குள்ள போயிருங்க, எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்க தசாபுத்தி மட்டும் என்ன இருக்கக்கூடாதுன்னு சொல்லணும்ல நேயர்களுக்கு, அதுதான் முக்கியம். சுக்கிர திசையில சூரிய புத்தி, சூரிய திசையில சுக்கிர புத்தி, கடக லக்கணம் சிம்ம லக்கணமாக இருக்கக்கூடாது. இவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏங்க சாமி, ஏங்க ஐயா அப்படி சொல்றீங்க? சுக்கிரனும் சந்திரனும் சுக்கிரன் சூரியனும் சாரி சூரியனும் சந்திரனும் சுக்கிரனுக்கும் பகைக்கிறாங்க. அந்த வகையில தான் அதை நீங்க கவனமா இருக்கணும்னு சொல்றேன். அந்த லக்னாதிபதி கடகத்துக்கு லக்னாதிபதி, சிம்மத்துக்கு லக்னாதிபதி சூரியன் சந்திரனும் கவனமாக நீங்க பிரார்த்தனை பண்ணி கொண்டா நிச்சயமாக ஒரு வெற்றி, ஒரு வீர நடை, ஒரு பீட நடை போடக்கூடிய வாய்ப்பு நிறைய உண்டு. அப்ப அந்த வகையிலே ரிஷபராசிக்கு நிச்சயமாக இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டு தான், ஆங்கிலத்திலும் சரி தமிழிலும் சரி. அது மட்டும் இல்லைங்க, 3 பயிற்சி வருதுங்க. 3 பயிற்சியுமே எல்லா வல்லுநர்களும், எல்லா ஜோதிடத்துல உள்ளவங்களும், எல்லா நியூமராஜி உள்ளவங்களும், எல்லா வாஸ்து புரிஞ்சர்களும், எல்லா அறிஞர் பக்க புலவர்களும் என்ன சொல்லியிருக்காங்க, ரிஷபம் தான். அது வாக்கிய பஞ்சாங்கமானாலும் சரி, எபிமெரிசா இருந்தாலும் சரி, அது திருக்கணிதமா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் ரிஷபராசி நம்பர் 1ன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நம்பர் 1ன்னு சொல்றதை விட உங்களுக்கு சுக்கிர திசையில சூரிய புத்தியோ, சூரிய திசையில சுக்கிர புத்தியோ, சந்திர புத்தியோ, சுக்கிரன்ல சந்திரனோ, சந்திரன்ல சுக்கிரனோ, இந்த சம்பந்தங்கள் இல்லாம இருந்தா நீங்க கிங், இல்லை என்றால் டேஸ். அட்லீஸ்ட் குருவாவது பார்க்கணும். உங்களுடைய கோச்சார குரு, உங்களுடைய குருவை கோச்சார குரு மீதனத்துல இருந்து பார்க்கணும். அடுத்து அப்படி வந்தா கொஞ்சம் பெனிஃபிட் இருக்கும். குறிப்பாக பிரதோஷ வழிபாடு நல்லா பண்ணுங்க. பிரதோஷ வழிபாடு நல்லா பண்ணுங்க, அதுல எந்த மாற்று கருத்து. பிரதோஷத்தை மறக்காதீங்க. 144 பிரதோஷம். எல்லாருமே பால், எல்லாரும் தேனும், எல்லாரும் மஞ்சள். ஏன் கொஞ்சம் வித்தியாசமா மாவு அரைச்சு கொண்டு போகல, அரிசி மாவு அரைச்சு கொண்டு போகல.
அப்படி அரிசி மாவு அரைச்சு கொண்டு போங்க, ரொம்ப சுத்தமா இருக்கும். கடன் தீரும். இப்ப என்ன பிரச்சனை? எல்லா நேயர்களுக்கும் என்ன பிரச்சனை? கடன் சுமை தான் அதிகம். குழந்தை சுமையே கிடையாது. இப்ப குழந்தை பெற்றுக்கிறக்கூடிய வாய்ப்பே கிடையாது. கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது? 5, சாதாரணமா சொல்றாங்க 5 வருஷம். அம்மா அம்மனி என்ன பண்றாங்க? சும்மா தான் இருக்காங்க. இப்ப சாதாரணமா ஆகி போச்சு. நேற்றுக்கு கேட்கிறேன், அம்மணி 7 வருஷம் குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கீங்களே, குழந்தை மேல ஆசை இல்லை, குழந்தை மேல ஆசை இல்லை, நாங்க சம்பாதிக்கணும், முதல்ல எங்களை நாங்க காப்பாத்திக்கிறோம். அப்படி யுகம் போய்கிட்டு இருக்குது, அப்படி யுகம் போயிட்டு இருக்குது. அப்ப மாவு பொருள் சுமை, கடன் சுமையை தீர்க்கணும். இதுதான் மிகப்பெரிய சுமை தாங்கி, இதுதான் மிகப்பெரிய சுமை தாங்கி. இந்த சுமை தாங்கியை குறைச்சிட்டா எல்லாமே கூடி வந்துடும். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. அப்படிப்பட்ட ரிஷபராசி நேயர்களுக்கு பிரதோஷ வழிபாடு முக்கியம். அதை மறந்துடாதீங்க, பிரதோஷ வழிபாடை மறந்துடாதீங்க. அடுத்து உங்களுக்கு இஷ்டப்பட்ட தெய்வங்கள் பஞ்சபுராணம், பஞ்சகீர்த்தனை, பஞ்சமூர்த்தி வழிபாடு, பஞ்சாட்சர மந்திரங்கள் எல்லாமே செஞ்சு வந்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்களுக்கு ஒரு மகத்தான ஆண்டாக இது மாறும் என்பதில் மாற்று கருத்து.